வணக்கம் என் இனிய தமிழ் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்றைக்கும் நலமாகவும் வளமாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்றைக்கும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம பதிவுக்கு போவோம். என்ன ஓகே, இன்றைக்கி ஒரு டிவி நியூஸ் பார்த்தேன். அதில் வந்துட்டு வைகோன்னு ஒரு அரசியல்வாதி, அவரோட தமிழ்நாட்டு அரசியல்வாதி, அவரோட முன்னாள் உதவியாளர்னு சொல்லி ஒருத்தரை வந்துட்டு தமிழ்நாட்டு போலீஸ் வந்துட்டு அது என்னமோ ஒரு டிபார்ட்மெண்ட்னா அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க விசாரணைக்கு. அதற்கு என்ன காரணம்னா, அவங்க வந்து விடுதலை புலி இயக்கத்துக்கு வந்து ஆள் சேர்க்கிறாரு சேர்த்துருக்காருன்னு சொல்லி சந்தேகித்த பேரில். இன்னும் என்ன என்னத்தை செய்ய, உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை. வேலை இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கனால ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒரு கணக்கு காட்டணும்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்க. ஒரு இயக்கத்தை வந்துட்டு வேற அறுத்து விட்டு அந்த இயக்கத்தை வந்து காயப்படுத்தி அழித்து அசிங்கப்படுத்தி விட்ட ஒரு இயக்கத்தை திரும்ப திரும்ப அவங்கள வந்துட்டு நோண்டி பார்க்கறதுல உங்களுக்கெல்லாம் என்ன ஆனந்தம் கிடைக்குது எனக்கு தெரியல. இன்னைக்கு டிவிலெல்லாம் வந்துட்டு ஒரு தலைவரோட சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, தலைவர் இன்னும் கட்சிக்காரங்க யார் யாரோ வந்து அவரை வச்சு வியாபாரம் நடத்துறீங்க, பேசுறீங்க. அன்னைக்கு குடும்பத்தோட அந்த மாமலையை சரித்த போது நீங்கள்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருந்தீங்க, உலகத்தில் பல மூலையில் இருந்தீங்க, ஒன்றும் கிள்ளி போடல, ஒரு குரல் கொடுக்கல. ஏதாவது குரல் கொடுத்தா நம்மளையும் ஏதாவது பண்ணிடுவானுங்க, நம்மளையும் ஏதாவது தூக்கிடுவானுன்னு சொல்லி எல்லாம் அடங்கி தானே இருந்தீங்க. அப்படியே மூடிட்டு இருக்க வேண்டியதானே எல்லாரும். அன்னைக்கெல்லாம் நீங்களாம் ஒன்றும் பண்ணல. இன்னைக்கு வந்துட்டு உங்களோட ஒரு ஒரு வெற்றிக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், உங்களுக்கு அரசியல் வியாபாரம் பண்ணணும், இல்லை உங்கள் பேர் வரியாகணும், ஏதாவது நீங்கள் அடிபடணும் உங்கள் பேர், அதுக்காக நீங்கள் வந்துட்டு தலைவரோட இதை எடுக்கிறீங்க. உங்களுக்கு வந்துட்டு அவங்கெல்லாம் வந்துட்டு போர்க்களத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்ன பாடுபட்டு தன்னோட தேசிய இயக்கத்துக்காகவும் தன்னோட தேசிய நாட்டுக்காகவும் தன்னோட தமிழ் மக்களுக்காகவும் அவங்க எவ்வளோ செஞ்சுருக்காங்க. ஆனால் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விளையா விளையாட்டாக தான் இருக்குது உண்மையிலே. அன்னைக்கு வந்துட்டு என் மக்கள் கடைசி நேரத்தில் களத்தில் இருக்கும்போது எத்தனையோ லட்சம் பேர் இறந்து கிடக்கும்போது ஒரு தமிழ்நாட்டு பெரிய அரசியல்வாதி வேகமாக போனார் டெல்லிக்கு. ஆனால் வந்துட்டு போயிட்டு தன்னோட மகளுக்காக வந்துட்டு பதவிக்காக பேச போனார். எல்லாருமே உலகமே எதிர்பார்த்துச்சு, கடைசி கட்டத்தில் ஏதாவது ஒன்று செய்வாங்களா அப்படின்னு, தாய் தமிழ் மண் ஏதாவது ஒன்று செய்யுமான்னு. ஆனால் எல்லாரும் வந்து துரோகிங்களா மாதிரி க கை விட்டீங்க. இன்னைக்கு என்ன என்ன இன்னைக்கு ஏன் ம் உங்களெல்லாம் வந்துட்டு தெய்வம் நின்று கொள்ளும். உங்களெல்லாம் அதே மாதிரி தான் நின்று கொள்ளும். நீங்களும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் சாவு போறீங்க. அதிகாரம் இருக்கிறனால எது எதோ கேஸை கொண்டு வந்து இழுக்கிறீங்க, வரீங்க போறீங்க, வீண் போலீஸை வந்துருங்க. இப்போ அந்த இயக்கத்துக்கு ஆள் சேர்த்தாங்க சொல்லி பிடிக்கிறீங்களே, என்னத்தை செஞ்சிட போகிறாங்க? நீங்கள் அடியோடு அழிச்சிட்டிங்களே. எங்களுக்கு இனி வேணாம் இந்த வந்து போரோ இல்லை போர்னால நம்ம ஜெயிக்க முடியுமான்றதை நம்ம பார்த்தோம், கண் முன்னாலேயே நம்ம பார்த்தோம். அப்போல்லாம் எனக்கு ஒரு சிறு வயசு தான், கண் முன்னாலே அந்த இதை பார்த்தோம். எப்படி நீங்கள் அழிச்சிங்க, எத்தனை நாட்டோட துணை கொண்டு அழிச்சிங்க, என்னென்ன பண்ணீங்க, எம் எங்கள் என்ன பொண்ணுங்களை என்னென்ன பண்ணீங்க, இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். அன்றைக்கி யாருமே குரல் கொடுக்கல, அன்றைக்கி யாருமே வருத்தப்படலை. இன்றைக்கி வருத்தப்படுறீங்க. என்னமோ ஏதாவது தப்பாக வந்துடும், அதனால நீங்களாம் பார்த்து இருக்க வேண்டிய காலம் ஒன்று இருக்குது. தயவு செஞ்சு இதோட மூடிக்கோங்க எல்லாருமே. ஒரு தமிழ் இன தலைவனை வந்துட்டு கேவலப்படுத்துறதோ கொச்சப்படுத்துறதோ அந்த இயக்கத்தை வந்துட்டு பயங்கரவாதி இயக்கம் தானே சொன்னீங்க. இப்போ ஏன் அதை பற்றி பயங்கரவாதத்தை பற்றி ஏன் பேசுறீங்க? ஒரு தன் இன மக்களுக்காக போராடுறது வந்து பயங்கரவாதம்னா அதை பற்றி ஏன் பேசுறீங்க? பேசாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நம்ம முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க. அதிகாரம் இருக்கிற திமிர்லையும் பணம் இருக்கிற திமிர்லையும் நீங்கள் வந்து என்னென்ன பேசலான்ன்றதை வந்துட்டு ஒரு வரமுறைப்படுத்துங்க. ஓகே, ரணப்பட்டு காயப்பட்டு கேவலப்பட்டு நாங்கள் எங்கள் கண்ணு முன்னாலே எங்கள் தலைவன் வீழ்ந்ததை நான் ஒரு இனம் வந்துட்டு மௌனமாக அழுததை வந்துட்டு நாங்கள் பார்த்தோம், நாங்கள் உணர்ந்தோம், நாங்கள் வருந்தினோம். எங்களால் அதுதான் செய்ய முடிஞ்சிச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் எங்கள் தலைவனை நாங்கள் வந்துட்டு அந்த விட்டு தரல, கேவலப்படுத்தலை. நீங்கள் வந்து யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு திமிரில். ஏன்னா உங்களெல்லாம் நம்ம எதிர்த்து பேசினா உங்கள்கிட்ட பணம் இருக்குது, ஆயிரம் பேர் வருவானுங்க, என்ன இப்படி பேசுன அப்படி பேசுன வருவானுங்க. எங்கள் பக்கத்து யாருமே இல்லை. அதனால தான் அன்றைக்கும் எங்கள் தலைவன் இப்படி தான் தனிச்சு விடப்பட்டார். சரியா, போதும். இங்கே அந்த இயக்கத்துக்கு ஆள் சேர்த்தாங்க, இந்த இயக்கத்தை வளர்க்க பாடுபட்டாங்க, இயக்கத்தையே அழிச்சிட்டீங்க. அந்த இயக்கன்றது இல்லாமல் போயிடுச்சு. இன்னும் என்ன, அதை வச்சு தான் நீங்கள் இப்போ சம்பாதிக்கிறீங்க. ஆ போதும். இது ஏன்னா எங்களை காயப்படுத்தினது, கலவரப்படுத்தினது, எங்களை துன்பப்படுத்தினது, எங்களை வேதனைப்படுத்தினது இதோட இதோட போதும், விட்டுருங்க. நீங்கள் நல்லா இருங்க, ஆ நல்லா இருங்க.